சிம்மராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசனையர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்ரகதியில் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்திலும் இருக்கிறாருங்க. இதனால் வருமானம் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலைக்கு செல்கிறோம், ஏதோ வருமானம் வருகிறது என்று செலவழித்து வந்த நிலையில் இனி வரும் காலங்கள்ல குறிப்பா இந்த வாரத்திற்கு பிறகு வருமானம் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் உயர்வு அமைய இருக்குதுங்க. பணப்பற்றாக்குறை நீங்க இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் பலம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி உண்டுங்க. வழக்குகள்லையும் அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காக நிலுவையில் இருந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் வாய்ப்பும் அதிகம் இருக்குதுங்க. புதிதாக இடம் வாங்கும் அமைப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் சில முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவர்களுடைய உதவி உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தை மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்குதுங்க. எதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சில எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். இந்த மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. அதாவது ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக கணவன் அல்லது மனைவியினுடைய உடல் நலனில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. அதே போல் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில தவிர்க்க முடியாத ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. சுப விரயங்கள்ல பணம் செலவாகும். நண்பர்களாலும் மனைவியாலும் சிற்சில பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் கவனமாக இருங்க. தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குறிப்பா இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் குறைத்துக் கொள்வது அவசியங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. வீடு மாற்றத்திற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரைக்கும் அனைவரிடமும் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது வாகனம் ஓட்டும் போதும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. திருமண முயற்சிகள்ல தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிங்க. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரிப்பது நல்லது. அதே போல் இத்தகைய கிரக நிலைகள் அமையும் போது சிம்மராசினியர்களான நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியங்க. அதே போல் இத்தகைய கிரக நிலைகள் வாங்கும் கடன்கள் வளரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நவகிரகங்களில் சனி பகவான் தான் உத்தியோகத்துறைக்கு காரகத்துவம் கொண்டுள்ளவர். அவர் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அன்றாட பணிகள்ல அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஜோதிட கிரகங்கள் வலியுறுத்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. எப்படியாவது வேலை கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் பிறரை நம்பி ஏமாந்து விடும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக வைத்துக் கொள்வது அவசியம். அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியின் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால் சந்தையில் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. அதனால் உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைக்க மறுப்பாங்க. அதே போல ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அவற்றை தீர்ப்பதற்கு போராட வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடும். சபாக்களில் அலட்சிய போக்கு மனதிற்கு வேதனையை தரும். பழைய கடன்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. வாய்ப்புகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். கிடைக்கும் சில சந்தர்ப்பங்களிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைப்பது என்பது சந்தேகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பரதநாட்டிய கலைஞர்களுக்கு வருமானம் பாதிக்க கூடுமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள கிரகங்கள் பலம் குறைந்து வலம் வருவதால் உங்களுடைய பேச்சுக்களிலையும் பிறருடைய தொடர்புகளிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. உயர்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக இந்த வாரத்தில் நீங்கள் நம்ப வேண்டாம். கூடுமான வரையில் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பதையும் தவிர்ப்பது அவசியம். மனதை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா புதிய பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள வித்யா காரகர் என போற்றப்படும் புதன் ஓரளவே சாதகமாக இருப்பதால் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்குங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் குறையுங்க. படிக்க உட்கார்ந்தால் சோம்பலும் உறக்கமும் மேலிடும். விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பண பிரச்சனை கவலை அளிக்குங்க. உயர்கல்விக்கு இடம் கிடைப்பதற்கு நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாக சுட்டிக்காட்டுதுங்க. வெயிலில் அலைவதை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அலுவலகத்தில் பிற ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. திருமணத்திற்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் தடங்களும் தாமதங்களும் உண்டாகும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு பின்பே நல்ல ஒரு வேலை அமையுங்க. இருந்தாலும் கூட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலனில் அக்கறையுடன் இருப்பது சிம்மராசினியர்களுக்கு மிகவும் அவசியம். அதே போல வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது முக்கியங்க. காரணம், பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதையே இந்த கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள் சிம்மராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எள் எண்ணெய் சேர்த்து வந்து அதிசயத்தக்க பலன் கிட்டுங்க. அதே போல் ஏழை ஒருவருக்கு உணவளித்தாலும் அதே பலன் உங்களை வந்தடையும். அல்லது காகத்திற்கு 3 அல்லது 5 சாத உருண்டைகள், சிறிது எள், பருப்பு, நெய் கலந்து வைப்பது மிகச்சிறந்த பரிகாரமா அமைகிறது.